ஆண்டவர் செயல்படுறதை நம்ம யாருமே ஜட்ஜ் பண்ணி இப்படிதான் சொல்ல முடியாது. ஆண்டவர் ஒவ்வொருத்தருமே குழந்தையா தான் பாக்குறாரு. ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற அந்த ஒரு துளி விசுவாசம், அந்த உண்மை தன்மைங்கிறது தான் ஆண்டவர் ஒவ்வொருத்தர்கிட்டயுமே பாக்குறாரு. எல்லாரையுமே ஆண்டவர் எப்படியா மீட்டுக் கொள்ளணும் தான் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஈவன் இந்த ரிச்மேன் அண்ட் லாசரஸ் அந்த உவமையிலயும் நாம பாக்குறோம். செல்வந்தரும் இருக்காரு, லாசரும் இருக்காரு. லாசர் எதுவுமே பெருசா பண்ணலையே, அவர் என்ன பண்ணாரு? பண்ணதெல்லாம் அந்த மேஜையில இருந்து செல்வந்தர் கிட்ட இருந்து டேபிள்ல இருந்து விழுற எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருந்தார். மத்தபடி யாரையும் போய் கேட்டு எதுவும் வேணும்னு தொந்தரவு பண்ணது கிடையாது. அவரோட நோயையும் வலிகளையும் குறிச்சு அவர் எதுவும் முணுமுணுத்தது கிடையாது. ஆனா லாசர் இறக்கும் போது என்னானாரு? ஆபிரகாமோட மடியில போய் விண்ணகத்துல அவரு அவ்வளவு கம்ஃபர்டா கிடைச்சது அவருக்கு. அவர் பெருசா வாழ்க்கையில என்ன பண்ணிட்டாரு? அமைதியா இருந்துட்டு அவரோட துன்பத்தை ஏத்துக்கிட்டு ஏதோ ஒரு விதத்துல அவர் ஆண்டவரை நம்பினாரா, விசுவாசத்தோட இருந்தாரா, அதை பத்தி எல்லாம் நான் ஜீசஸ் எதுவுமே சொல்ல கிடையாது. ஆனா அவரோட வாழ்க்கையை அவர் வாழ்ந்து அவரோட கடமையை முடிச்சுட்டு போனாரு. அந்த பர்பஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.